போட்டிருக்கேன். எல்லாரும் என்னோட லைவுக்கு வாங்க. எல்லா லைவுக்கும் கொடுக்குற சப்போர்ட் என்னோட லைவுக்கும் கொடுங்க. நம்ம ஏன் லைவு போடுறோன்னு சொல்லி நான் வீடியோ பார்த்தேன். நம்ம லைவ் வர்றது மூலிமா நம்மளோட வீடியோ வந்து மக்களுக்கு சீக்கிரமாக சென்றடையுதுன்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால நான் நேற்று நேற்று லைவு போட்டிருந்தேன், இன்றைக்கும் நான் லைவ் வந்திருக்கேன். எல்லாரும் வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட லைவுக்கு என்னோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இந்த நாள் இனிமையாக இருந்துச்சா உங்களுக்கு? கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் சாப்பிட்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் சாப்பிட்டுட்ருக்கேன். சாப்பிட்டுட்டே உங்ககிட்ட பேசலான்னு நான் லைவ் வந்திருக்கேன். வாங்க என்னோட லைவுக்கு வாங்க. அப்புறம் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட லைவுக்கு வாங்க. மனம் விட்டு பேச வாங்க லைவுக்கு. லைவ் வந்து ரெண்டு நிமிஷம் ஆக போகுதுங்க. இன்னும் யாரும் லைவுக்கு வரல, சேட்டும் பண்ணலை. ஒருத்தர் கூட லைவுக்கு வராமல் இருக்கீங்க.
யாரடி?
ஏங்க இப்படி சிரிக்கிறீங்க? எங்க வீட்டுக்கார் பாருங்க எப்படி சிரிக்கிறாருன்னு. சிரிக்காதீங்க, நீங்க சிரிக்கிறது அப்படியே லைவ்ல தெரியும் எல்லாருக்கும்.
சொல்ல கொடுத்த தலைவன் வந்து பேச போறான் அது.
எங்க வீட்டுக்கார் பாருங்க கிண்டலா பார்த்து சிரிக்கிறாங்க. வாங்க லைவுக்கு. என்னாச்சு, ஒருத்தரையுமே காட்ட மாட்டேங்குதே. இதே தொல்லையா இருக்கு. டெய்லி லைவ் போடும்போது எனக்கு லைவுக்குள்ள போகவே தெரியல. லைவை கட் பண்ணிட்டு நான் பப்ளிக் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு வரட்டுங்களா? இருங்க வரேன்.
நாலு நிமிஷம் ஆக போகுது, ஒருத்தர் கூட வரலையே.